18 புராணங்கள்ல ஐந்தாவதான பாகவத புராணம்ல மகாவிஷ்ணுவோடைய அவதாரங்கள் எல்லாமே ரொம்ப விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் 7 நாட்கள் மட்டுமே உயிரோட இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட பரீட்சித் மகாராஜா தன்னுடைய கடைசி நாட்களை பகவான் கிருஷ்ணரோட நினைவுகள்லயே மூழ்கி இருக்கணும்னு ஆசைப்பட்டு சுக முனிவர்கிட்ட உபதேசம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பாகவத புராணம். எந்த காலத்திலையும் அழியாத புகழோட இருக்கணும்னு கிருஷ்ணர் கிட்ட ஆசிர்வாதம் வாங்கின பரீட்சித் மகாராஜா கலிபுருஷரை உலகத்துல பரவ விடாம தடுக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சும் கூட காலத்தோட சுழற்சியினால kaliyugam எப்படி பிறந்ததுன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். அஸ்வத்தாமாவினால ஏவப்பட்ட பிரம்மசிரஸ் அப்படின்ற அஸ்திரத்துல இருந்து உத்தரையோட கர்ப்பத்துல இருந்த குழந்தைய கிருஷ்ணர் பாதுகாத்துட்டு வந்தாரு. இப்படி விஷ்ணுவினால ரட்சிக்கப்பட்டதுனால இந்த குழந்தைக்கு விஷ்ணுராதன்னு பெயர் வச்சாங்க. கர்ப்பத்துல இருக்கும்போது தன்னை காப்பாத்தின கிருஷ்ணர் யாருன்னு எல்லாரையும் இந்த குழந்தை பரீட்சை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதுனால பரீட்சித் அப்படிங்கிற பேரே நிலைச்சு நின்னுடுச்சு. குருஷேத்திரம் போர் முடிஞ்சு 36 வருடங்கள் கழிச்சு கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் பரீட்சித் மகாராஜா ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. கிருஷ்ணருக்கு பயந்து யுத்த காலத்துல மட்டுமே வாழ்ந்துட்டு வந்த கலிபுருஷன் இப்போ நிறைய இடங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சுட்டாரு. நீதி நெறி தவறாம ஆட்சி புரியிற பரீட்சித் மகாராஜாவோட ராஜ்யத்துல நுழையிறதுக்காக ஒரு கொடூரனுடைய உருவத்துல 3 கால்கள் உடைப்பட்ட ஒரு காளையையும் அடிபட்டு சோர்ந்து போன வயதான ஒரு பசுவையும் விரட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய ராஜ்யத்துல நகர்வலம் வந்துட்டு இருந்த பரீட்சித் மகாராஜா இந்த காட்சியை பார்த்துட்டு, துஷ்டனே, யாரடா நீ, என்னுடைய ராஜ்யத்துல இப்படி ஒரு காரியத்தை செய்யறியேன்னு தன்னுடைய உடைவாள கையில எடுத்து அந்த கொடூரனை கொல்ல போறாரு. இப்போ தனக்கு ஏற்பட்ட ஆபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக பரீட்சித் மன்னரோட காலில் விழுந்த கலிபுருஷன் தன்னை யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு ரிஷப வடிவுல இருக்கிற தர்ம தேவதை சத்தியம், கருணை, தவம், ஒழுக்கம் அப்படின்ற 4 கால்களோட இருந்ததாகவும் கர்வம், மதம், பேராசை அப்படின்ற குணங்களால தன்னுடைய 3 கால்களை இழந்து இப்போ நலிந்து போன சத்தியம் அப்படின்ற ஒரே ஒரு கால்ல மட்டும் நிக்கிறதாகவும் சொல்றாங்க. கிருஷ்ணருடைய ஸ்பரிசத்துல இருந்த வரைக்கும் மகிழ்ச்சியா இருந்த பசுவோட உருவத்துல இருந்த பூமாதேவியும் மக்கள் கிட்ட பக்தியும் தர்மமும் குறைஞ்சிட்டே வர தானும் நலிஞ்சு போயிட்டதா சொல்றாங்க. கால சுழற்சியினால ஏற்பட்ட இந்த கலியுக மாற்றத்தை உருவாக்கினதே அந்த பரம்பொருள் தான். இந்த மாற்றத்தை தடுக்கிறதுக்கு உங்களுக்கோ எனக்கோ ஏன் அதை உருவாக்கின கடவுளால கூட முடியாது. அதனாலதான் கிருஷ்ணர் கூட என்னை கொல்லாம யுத்த காலத்துல மட்டும் வாழறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. ஆனா இப்போ எனக்கு அந்த இடம் மட்டும் போதுமானதா இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் இடங்களை எனக்கு ஒதுக்கி கொடுக்கணும்னு கலிபுருஷன் பரீட்சித் மகாராஜா கிட்ட சரணம் அடைஞ்சு கேக்குறாரு. தன் பாட்டனான அர்ஜுனனுடைய புகழை பாதுகாத்துட்டு வந்த பரீட்சித் மகாராஜா சரணம் அடைஞ்சவங்களை கொல்ல மாட்டாரு. அதனால சூதாட்டம் நடக்கிற இடம், மதுபானம் அருந்துற இடம், விபச்சாரம் மற்றும் கொலைகள்லாம் நடக்கிற இடம், அதர்மமான முறையில கவரப்பட்ட செல்வம்னு இந்த 5 இடங்களையும் கலிபுருஷருக்கு வாழ அனுமதி கொடுக்கறாங்க. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு தன்னுடைய அரண்மனை பொக்கிஷங்களை பார்வையிட்டுட்டு வந்த பரீட்சித் மகாராஜா ஒரு அழகான தங்க கிரீடத்தை பாக்குறாரு. இந்த கிரீடம் பீமனால போட்டியில வீழ்த்தப்பட்ட ஜராசந்தனுடைய கிரீடம். பீமன் இந்த அழகான கிரீடத்தை தன்னுடைய தலையில அணிஞ்சு பார்க்க முயற்சி பண்ணப்போ அதர்மமான முறையில நிறைய பாவங்களை செஞ்ச ஜராசந்தனோட கிரீடத்தை போட்டுக்கிட்டா அதே மாதிரி தீய எண்ணங்கள் உனக்கும் வரும்னு சொல்லி கிருஷ்ணர் பீமனை தடுத்துட்டாரு. இந்த விவரங்கள் எதுவும் தெரியாத பரீட்சித் மகாராஜா கிரீடத்தை எடுத்து தன்னுடைய தலையில அணிஞ்சுக்கிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துக்காகவே காத்துட்டு இருந்த கலிபுருஷன் இப்போ அநியாயமான முறையில சம்பாதிக்கப்பட்ட இந்த தங்க கிரீடத்துக்குள்ள புகுந்து அதன் மூலமா பரீட்சித் மகாராஜாவையும் ஆட்டி படைக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட போன பரீட்சித் மகாராஜா ஒரு மான் மேல அம்பு விடுறாங்க. அடிபட்ட அந்த மான் ஓடவும் பரீட்சித்தும் அதை துரத்திட்டு போறாரு. அந்த வழியில ஒரு ஆசிரமத்துல இருந்த முனிவரை பார்த்து அடிபட்ட மான் இந்த பக்கமா வந்துதான்னு கேக்குறாங்க. சமிகர் அப்படின்ற அந்த முனிவர் மௌன விரதம் இருந்ததுனால எந்த பதிலும் சொல்லாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதனால எரிச்சல் அடைஞ்ச பரீட்சித் மகாராஜா செத்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து முனிவர் கழுத்துல போட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல இங்க வந்த சமிகருடைய மகன் ஸ்ருங்கி மகரிஷி தன் தந்தையோட நிலைமைய பார்த்துட்டு உடலை வருத்தி தவம் செஞ்சுட்டு இருக்க என் தந்தையை அவமதிச்ச இந்த பரீட்சித் மகாராஜா இன்னையிலிருந்து 7 நாட்களுக்குள்ள பாம்பரசன் தட்சகனால தீண்டப்பட்டு மரணம் அடைவான்னு சாபம் கொடுத்துடுறாரு. மௌன விரதம் முடிஞ்சதும் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சமிகர், நான் மௌன விரதம் இருந்தேன்னு தெரியாம பரீட்சித் செஞ்ச ஒரு காரியத்துக்கு நிதானத்தை இழந்து ஆத்திரத்துல அவருக்கு சாபம் கொடுத்துட்டியே, கணவரை இழந்த பெண்களையும் அனாதைகளையும் உடல் ஊனமுற்றவர்களையும் ஏழைகளையும் ரொம்ப விசேஷமா காப்பாத்திட்டு வர்ற அரசன் அவரு. இவரோட ஆட்சி இல்லைன்னா இந்த மாதிரியான தவ வாழ்க்கையையும் யாகங்களும் நம்மளால செய்ய முடியுமா? நீ கோபத்தை விட்டுட்டு பொறுமைய கத்துக்கணும்னா காடுகள்ல தெரிஞ்சு காய் கிழங்குகளை மட்டுமே சாப்பிட்டு இந்திரியங்களை அடக்க கத்துக்கோன்னு தன்னுடைய மகனை வனவாசம் செய்ய சொல்லி அனுப்பிடுறாரு. இப்போ தன்னுடைய சீடர்களை அனுப்பி பரீட்சித் மகாராஜாக்கு கிடைச்ச சாபத்தை பத்தி தெரியப்படுத்துறாரு. தனக்கு கிடைச்ச சாபத்தை விட இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு முனிவரை போய் அவமரியாதை செஞ்சுட்டோமேன்னு பரீட்சித் ரொம்ப வருத்தப்படுறாரு. ராஜ்யத்தை தன்னுடைய மகனான ஜனமேஜயன் கிட்ட ஒப்படைச்சிட்டு கங்கை நதிக்கரையில தியானம் இருந்து உயிரை விடுறதுக்காக பரீட்சித் மகாராஜா கிளம்பி போறாரு.
இதிகாசங்களையும் புராணங்களையும் மக்களுக்கு எடுத்து சொல்றதுல வல்லவரான சுத பௌராணிகர் இப்போ கங்கை கரைக்கு வராங்க. புண்ணிய தீர்த்தத்துல நீராடி விஷ்ணுவுடைய சரித்திரத்தை கேட்கறதுலயே தன்னுடைய நாட்களை கழிக்கிறாரு பரீக்ஷித் மகாராஜா. இப்படி சுத முனிவரால பரீக்ஷித் மகாராஜாக்கு உபதேசிக்கப்பட்ட பாகவத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷ்ணுவுடைய இந்த 24 அவதாரங்களும் என்னென்னு நாம அடுத்த பதிவுல பார்க்கலாம். தன்னுடைய ஆன்மாவை நாராயணனோட நினைவுகள்ல முழுசா ஈடுபடுத்திக்கிட்ட பரீக்ஷித் மகாராஜாவுடைய பூத உடல் மட்டும்தான் மிச்சம் இருந்தது. 7வது நாள் முடிவுல தட்சகன் இந்த பூத உடலை தீண்டவும் ஈடு இணை இல்லாத வைகுண்டத்தை பரீக்ஷித் மகாராஜா சென்றடைகிறாரு. பரீட்சித்தோட இறப்புக்கு அப்புறம் தன்னுடைய இருப்பிடங்களை விரிவுபடுத்திட்டே போன கலிபுருஷர் இப்போ உலகத்துல முழுசா பரவி துவாபர யுகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து கலியுகத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க.